கவிதை தலைப்பு: புனித பிரான்சிஸ் சவேரியார்.
இறைவனின் தூதரான இரண்டாம் பவுலடியாராக இந்திய மண்ணில் இறையாட்சி பரப்பியவரே! பிரான்ஸ் நாட்டில் உதித்து பரமனின் அருள் பெற்று பரமமகன் ஆறாம் நூற்றாண்டில் அரச பரம்பரையில் பிறந்தவரே! அரச பரம்பரையில் பிறந்தாலும் அஞ்சாமல் அரச வாழ்வை துறந்து அன்பான சகோதரர்களில் கடைசியானாலும் அருள்வரம் பெற்றதில் முதன்மையானவரே! கல்வி பல கற்றாலும் குதிரையேற்றம் போன்ற பயிற்சி பெற்றாலும் சவேரியார் கோட்டைக்கு சொந்தமானாலும் கரையாத விவிலியத்தை கையில் எடுத்தவரே! இறைவனின் தூதராய் மாற இயேசுவின் பெயரால் திருமுழுக்கின் இறை பிரசன்னத்தை அளித்து இயன்றளவு ஆன்மாக்களை காத்திட்ட பாதுகாவலரே! தடைக்கற்கள் பல சூழ்ந்து வரினும் தளராமல் இறை வல்லமையால் தகர்த்தெறிந்து படிக்கட்டுகளாய் மாற்றி தரணியில் பல வல்ல செயல் புரிந்தவரே! ஜப்பான், சீன நாடுகளில் ஜீவனுள்ள தேவ வார்த்தை அறிவித்து ஜீவ வாழ்வு வாழ உலக வாழ்வை தவிர்த்து விண்ணுலக புனித வாழ்வுக்கு அழைக்கப்பட்டவரே! 9 வயதில் தந்தையை இழந்தாலும் ஒருபோதும் தளராமல் விடாமுயற்சியோடு ஒரே இறைவன் கீழ் மக்களை ஒற்றுமையாக்கி வளர்த்திட்ட உத்தமரே! பட்டம் பல பெற்று வாழ்ந்தாலும் பேராசிரியராக பாரிஸில் வலம் வந்தாலும் பரிசுத்த திருவிவிலியத்தை மகிமையோடு பாரினில் போதிக்க துணிந்தவரே! விதைக்கப்பட்ட இறை வார்த்தை இறை வல்லமையால் வீரியத்துடன் எழுந்து விசுவாசமாக வளர்ந்து மண்ணிலும் விண்ணிலும் வலம் வந்த விசுவாச நாயகரே! கடல் கடந்து தேசம் கடந்து கடற்கரை கோவிலிலே கண்ணியமாக தன்பணியாற்றி கடவுளின் பிரசன்னத்தை போதித்தவரே! கோவாவில் தரையிறங்கி கோவில்கள் பல கட்டி கோடான கோடி மக்களின் இதயங்களில் கோலூன்றி இருக்கும் புண்ணியரே! உலகமெங்கும் உன் சொந்தமாயினும் உன் ஆன்மா இழந்துவிட்டால் உனக்கு என்ன பயன் என்ற உன்னத இறை வார்த்தையின்படி வாழ்ந்தவரே! உலகிலேயே உன்னதமான ஆன்மீக ஊற்றான புனித சவேரியார் ஆலயம் உன்னத தமிழகத்தின் குமரி மண்ணில் உத்வேகத்துடன் கோட்டாரில் முளைக்கச் செய்தவரே! தரணியெங்கும் இறையாட்சி மலர தமிழ்மொழியை படித்து தன்னிகரில்லாத மறைக்கல்வி போதித்து தமிழ்நாட்டில் வலம் வந்தவரே! காட்டாறு ஓடும் கோட்டாரில் கடின உழைப்பால் இறைவனின் ஆலயத்தை கட்டி எழுப்பி இறைவனின் பிரசன்னத்தை கண்கொள்ளா காட்சிப்படுத்தியவரே!
அறிவியலையும் வரலாற்றையும் ஆன்மீகத்தையும் விஞ்ஞானத்தையும் கடந்து அழியும் உடலை இறை திட்டத்தால் அழியாமல் ஆக்கிய புண்ணியரே, உமது பணியை தொடர்ந்து செய்ய உங்களது மேலான பரிந்துரைக்காக உம் பாதம் பணிகின்றோம். கேட்ட வரம் தரும் புனித சவேரியாரே.